ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் நாற்பத்தி ஒன்பதாவது வாரத்திற்கான top six serial T R P rating தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதன்படி பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ஐம்பத்தைந்து புள்ளிகளுடன் ramayanam தொடர் ஆறாவது இடத்தை பிடித்துள்ளது. சன் டிவியில் கடந்த வாரம் முதல் ஒளிபரப்பாகி வரும் புது சீரியலான annam எட்டு புள்ளி அறுபத்தி ஒன்பது புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்தை பிடித்துள்ளது. முதல் நான்கு இடங்கள் அதிரடியாக மாற்றத்தை கண்டுள்ளது. அதன்படி கடந்த வாரம் இரண்டாவது இடத்தில் இருந்த சிங்கப்பெண்ணை சீரியல் இந்த வாரம் ஒன்பது புள்ளி பதினாறு புள்ளிகளுடன் நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. கடந்த வாரம் முதலிடத்தில் இருந்த moondru mudichu சீரியல் இந்த வாரம் ஒன்பது புள்ளி இருபத்தி ஆறு புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. அதேபோல் கடந்த வாரம் மூன்றாவது இடத்தில் இருந்த kayal serial இந்த வாரம் ஒரு இடம் முன்னேறி ஒன்பது புள்ளி அறுபது புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. இந்த பட்டியலில் முதலிடத்தை எப்பொழுதும் kayal அல்லது சிங்கப்பெண்ணை சீரியல்கள் தான் பிடித்து வரும். இந்த நிலையில் இந்த வாரம் sundari serial பிடித்திருக்கிறது. அந்த சீரியலுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு பத்து புள்ளி எட்டு டிஆர்பி புள்ளிகள் கிடைத்துள்ளது. sundari serial கடந்த வாரத்துடன் முடிவடைந்ததால் அதன் கிளைமேக்ஸை காண ரசிகர்கள் ஆர்வம் காட்டியிருப்பது இதன் மூலம் தெரிய வந்துள்ளது. முதலிடத்தோடு கெத்தாக முடிவடைந்த சீரியல் என்கிற பெருமையை sundari serial பெற்றுள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.